சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமாலோட அவதாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்பேன். பெருமாள் விஷ்ணு அப்படின்ற தலைப்புல இருக்கும். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. ஏற்கனவே 5 அவதாரங்கள் பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு 6வது அவதாரமான பரசுராம அவதாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் மகனா எடுத்த அவதாரம் தான் இந்த பரசுராமன் அவதாரம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்றத உலகத்துக்கு உணர்த்திய அவதாரம் தான் இது. பிரம்மதேவருடைய புத்திரர் அத்திரி மகரிஷி. அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீர்ல உதித்தவன் தான் சந்திரன். அவனை பிரம்மா, பிராமணர்கள், ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியும் ஆக்குனாரு. இந்த சந்திர வம்சத்துல தோன்றுறவங்கள காதிராஜன் சொல்லக்கூடிய மன்னன் பிரசித்தி பெற்றவன். அவனுக்கு சத்தியவதி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் பிறந்தா. அந்த பெண்ணை பிருகு புத்திரரான ரிஷிகன் சொல்லக்கூடிய பிராமணன் தனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கும்படி கேக்குறான். சத்தியவதிக்கு இவன் ஏற்ற கணவன் கிடையாது அப்படின்னு என்னென்ன காதிராஜன் எப்படியாவது அவனை தட்டி கழிக்கணும் அப்படின்னு ஒரு உபாயமும் செஞ்சான். அவன் ரிஷிகனை பார்த்து, பிராமணரே, நீர் என் பெண்ணுக்கு நான் கேட்கக்கூடிய பொருளை கன்னிகாதானமா தர முடியுமான்னு கேக்குறான். என்ன திரவியம் கேட்கிறீர் சொல்லும் என்றான் ரிஷிகன். 1000 குதிரைகள் நீர் கொண்டு தர வேண்டும். அந்த குதிரைகளோட காதுகள்ல ஒன்று பச்சை பசேல் அப்படின்னு இருக்கும். மற்ற அங்கங்கள் எல்லாமே ரொம்ப தூய வெள்ளையா இருக்கும். இப்படிப்பட்ட தெய்வ ஜாதி குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தா நீ திருமணம் செய்ய நான் சத்தியவதியை கன்னிகாதானம் செய்யறேன்னு சொல்றான் காதிராஜன். ரிஷிகன் நேரே வர்ணன் கிட்ட போய் அப்படிப்பட்ட குதிரைகளை பெற்றுட்டு வந்து காதிராஜன் முன்னாடி நிறுத்திட்டான். இத பார்த்ததுமே காதிராஜன், ஆஹா, நான் எது சாத்தியமாகாது அப்படின்னு நினைச்சு சொன்னனோ அதையே இவன் எளிதா செஞ்சு முடிச்சுட்டானே, இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்குனா ஒரு அந்தணனோட சீற்றம் சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சான். சத்தியவதி அவனுக்கு திருமணமும் செஞ்சு கொடுத்தான். கொஞ்ச காலம் போனதுக்கு அப்புறமா சத்தியவதிக்கு தனக்கு ஒரு உத்தமமான பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு ஆசையும் வந்தது. அதே சமயம் சத்தியவதியோட தாய் காதிராஜனோட பத்தினிக்கும் அதே ஆசைதான் இருந்தது. ஆனா தனக்கு பிறக்கக்கூடியவன் பராக்கிரமசாலியா இருக்கணும்னு நினைச்சா. அவங்க ரெண்டு பேரோட ஆசைகளும் நிறைவேற்ற பொருட்டு ரிஷிகன் யாக பிரசாதமான இரு கவலை அன்னத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். அதுல ஒண்ணு உத்தமமான ஞான குழந்தை பிறக்குமாறு மந்திர உச்சாடனம் செஞ்சான். இன்னொன்னுல தன்னோட மாமியார் விரும்பக்கூடிய பராக்கிரமம் மிகுந்த பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு மந்திர ஆவாகனமும் செஞ்சான். உத்தமனும் ஞானியும் பிறக்குமாறு ஓதிய முதல் கவலை அன்னத்தை விவரமா சொல்லி சத்தியவதியை உண்ணும்படி சொன்னான். மற்ற ஒன்றை தன்னோட மாமியார் கிட்ட கொடுக்கும்படி சொன்னான். அன்ன கவலைகளை அழிச்சிட்டு ரிஷிகன் ஆத்துக்கு குளிக்கவும் போனான். உள்ளூர தனக்கு ஒரு அந்தணனா ஞானியா பிள்ளை பிறப்பான் அப்படின்னு தன்னோட மாமியாருக்கு பராக்கிரமம் மிக்க சத்திரிய வீரன் பிறப்பான் அப்படின்னு நம்பிக்கை இருந்தது. குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான். ரிஷிகனுக்கு பிள்ளையா ஜமதக்னி பிறந்துட்டாரு. சத்தியவதி அதுக்கப்புறமா தன்னோட வாழ்க்கையை துறந்து கௌசிகான்னு சொல்லக்கூடிய நதியாவே மாறிட்டா. ஜமதக்னி ரேணு என்பவருடைய புத்திரியான ரேணுகா தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு வசுமணன் முதலான புத்திரர்களும் பிறந்தாங்க. அவங்கள ராமன் என்பவன் கடைசியா பையனா பிறந்தான். அவன் பரந்தாமனோட அம்சமா அவதரிச்சான். அவனே பூலோகத்துல 21 சத்திரிய பரம்பரைய வேரோடு அழித்தவன். இவன் சிவபெருமான நோக்கி தவம் செஞ்சு பரசு என்ற கோடாரிய பெற்ற காரணத்தினால இவனுக்கு பரசுராமன் அப்படின்ற பெயரும் வந்தது. தாய் தந்தையர்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பவன் தான் அந்த பரசுராமன். ரேணுகா தேவியோட மற்றொரு பெயர் சீலவதி. அவள் தன்னோட கணவரை தவிர உலகத்துல வேற தெய்வமே கிடையாது அப்படின்ற கொள்கையையும் நினைப்பும் கொண்டவள் தான் அவள். தினமும் அவள் ஆறு, குளம் இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு போய் அங்க மண்ணை கையில எடுத்து பிசைவா. நான் கற்புக்கரசி அப்படின்றது உண்மை அப்படின்னா நான் பிசைஞ்ச மண் அழகியதொரு மண் குடமா மாறட்டும்னு சொல்லுவா. அது குடமா மாறிடும். அதுக்கப்புறமா அதுல தண்ணீர் கொண்டுட்டு வருவா. இது அவளுக்கு வாடிக்கையாவே இருந்துட்டு வந்தது. இப்படி கொண்டு வந்த தண்ணீரை தான் அவளோட கணவரான ஜமதக்னி முனிவரோட பூஜைக்கும் கொடுப்பா. சூரிய குலத்திலேயே கேகய நாட்டை ஆண்டு வந்த கிருதவீரியன் என்பவனுக்கும் சுனந்தை என்பவளுக்கும் கார்த்த வீரியார்ச்சுனன் என்பவன் பிறந்தான். அவன் பிறக்கிறப்பவே கைகள் கிடையாது. அதை பார்த்து பெற்றோர்கள் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சாங்க. தன்னோட கையில்லா குறை நீங்கிறதுக்காக கார்த்த வீரியார்ச்சுனன் தத்தாத்திரேயரையே உபாசித்து வந்தான். தத்தாத்திரேயர் என்பவர் யாருன்னா அத்திரி முனிவரோட புதல்வர். அத்திரி முனி பரந்தாமன் கிட்ட அவரே வந்து தனக்கு பிள்ளையா பிறக்கணும்னு விரும்பினாரு. அதனால ஸ்ரீஹரி அம்சமா தத்தாத்திரேயர் அவதரிச்சாரு. அவரை தான் வழிபட்டும் வந்தான். அவரை நோக்கி தவம் செஞ்ச காரணத்தினால அவனுக்கு 1000 கைகளும் முளைச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, அவனை பார்த்தாலே பகைவர்கள் பயப்படக்கூடிய தன்மையையும் இந்திரிய சக்தி, செல்வம், பொருள் மற்றும் யோக ஞான சக்திகளையும் அவன் பெற்றான். இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்றதுனால ரொம்ப செருக்கோடவே இருந்தான். தத்தாத்திரியர்கிட்ட பெற்ற வரத்தால அவன் காற்றை போல எங்கேயுமே தங்கு தடை இல்லாம திரியக்கூடிய வல்லமையும் பெற்றிருந்தான். இதனால 3 உலகங்களிலும் சஞ்சரிச்சுட்டு வந்தான். ஒரு சமயம் நர்மதா நதியில தன்னோட பத்தினிகளோட நீராடுறதுக்கு போனான். தன்னோட 1000 கைகளால நீரை ஏரி போல தேக்கி அதுல நீராடியும் மகிழ்ந்தாங்க. நதியோட மேற்புறமா திக் விஜயம் செய்யறதுக்காக ராவணன் ஆற்றுல வெள்ளமே இல்லாத இடத்துல தன்னோட லிங்கத்தையும் வச்சு சிவ பூஜை செஞ்சான். நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா கார்த்தவீரியார்ச்சுனன் தான் அணை போல வச்சிருந்த தன்னோட 1000 கைகளை எடுத்தான். அப்போ நீர் வேகமா பிரவாகம் எடுத்து பூஜை செஞ்சிட்டு இருந்த ராவணனோட பொருட்களையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. இத பார்த்த ராவணன் கார்த்த வீரியனோட சண்டைக்கு போனான். கார்த்த வீரியனோ ராவணனை தோற்கடிச்சு தன்னோட பட்டணமான மாகிஷ்மதிக்கு கொண்டு போய் சிறை வச்சுட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்ட புலஸ்தியர் கார்த்த வீரியனை ரொம்பவே வேண்டிக் கொண்டு ராவணனை மீட்டுட்டு போனாரு. ஒரு நாள் தன்னோட பரிவாரங்களோட காட்டுக்கு வேட்டையாட போனான் கார்த்த வீரியன். வேட்டையை முடிச்சுட்டு திரும்பையில ஜமதக்னி முனிவரோட ஆசிரமத்துக்கு வர நேர்ந்தது. பசியால வாடின அவங்களை கண்ட முனிவர் அறுசுவை உண்டியும் பானமும் கொடுத்தாரு மற்றும் பல சௌகரியங்களையும் செஞ்சு கொடுத்தாரு. தவிர ஆசிரமத்துல ஏராளமான செல்வமும் இருப்பதை பார்த்து கார்த்தவீரியனுக்கு ரொம்பவே ஆச்சரியமும் வந்தது. முனிவரோட ஆசிரமத்துல நின்ற தேவ பசுவாகிய காமதேனுவாலதான் அவருக்கு எல்லாமே கிடைச்சிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். அந்த பசுவை ஜமதக்னி முனிவர்கிட்ட தனக்கு பரிசா தரும்படி கேட்காம முனிவரும் அவரோட பிள்ளைகளும் இல்லாத சமயத்துல சேவகர்களை அனுப்பி அதை தூக்கிட்டும் போயிட்டான். முனிவர் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்த நேரம் காமதேனு அங்க இல்ல. கார்த்த வீரியன் தான் அதை கவர்ந்திருக்கணும் அப்படின்றத உணர்ந்துகிட்டாரு முனிவர். தன்னோட புதல்வர் பரசுராமர் கிட்ட இதை சொன்னார். இதை கேள்விப்பட்ட பரசுராமர் தன்னோட கோடரி, வில், அம்புகளோட நேரா கார்த்தவீரியன் பட்டணமான மாகிஷ்மதிக்கு விரைஞ்சாரு. அங்க கார்த்த வீரியனோட சேனைகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாரு. கார்த்த வீரியனும் அவரோட சண்டைக்கு வந்தான். 1000 கைகள்ல 500 வில் ஏந்தி பான கூட்டத்தை அவர் மேல வீசினான். அவனோட 1000 கைகளையும் பரசுராமர் தன்னோட தப பலத்தால அறுத்து எரிஞ்சதோடு அவனோட சிரசையும் சீவி தள்ளிட்டாரு. அதுக்கப்புறமா காமதேனுவையும் அதோட கன்றையும் மீட்டு ஆசிரமத்துல சேர்ப்பித்தாரு பரசுராமர். நடந்ததையெல்லாம் தன்னோட தந்தை கிட்ட சொன்னாரு. அதை கேட்டு அவர் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சாரு. ராமா, காரணம் இல்லாம ஒரு அரசனை கொன்றுட்டியே, அரசனை கொல்றது ஒரு அந்தணனை வதம் செய்யறதுக்கு விட கொடிய குற்றம். அரசன் சொல்லக்கூடியவன் ஆண்டவனோட அம்சம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. செய்த தீமையை மறந்து தீயவர்களை மன்னிக்கிறது தான் பிராமண தர்மம். மேலும் நாம பொறுமையை கடைபிடிக்கிறதுனாலதான் எல்லாராலும் பூஜை செய்யப்படுறோம். இத்தகைய பெரிய பாவத்தை செய்யறதுக்கு பிராயச்சித்தமா தீர்த்த யாத்திரைக்கு போய் பல புண்ணிய கஷேத்திரங்களுக்கு தரிசனம் செஞ்சுடுவான்னு சொன்னாரு. தந்தையோட அறிவுரையை கேட்டு அதுபடி பரசுராமர் ஓராண்டு காலம் தலை யாத்திரை செஞ்சாரு. அதுக்கப்புறமா ஒரு நாள் நீர்நிலைக்கு சென்ற ரேணுகாதேவி தரையில குனிஞ்சு குடம் செய்யறதுக்குரிய மண்ணை அள்ளுனா. அப்படி அள்ளும் போது ஒரு தேவ புருஷன் உருவம் நீர்ல நிழலிடுவதை பார்த்தா. இது யார் அப்படின்னு சற்று மேல உற்று பார்த்தா கற்பின் நிறைக்கு பதில் களங்கமும் தெரிஞ்சிடுச்சு. கூட்டி எடுத்த கை மண்குடம் ஆகல. ஜமதக்னி முனிவர் தன்னோட பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றவள் இன்னும் வரலையே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாரு. தன்னோட ஞான கண்ணால அவளோட கற்புக்கு களங்கம் ஏற்பட்டதை தெரிஞ்சுக்கிட்டாரு. சின்னம் பொங்க தன்னோட புதல்வர்களை வரவழைத்து அழுக்குள்ளம் கொண்ட தாயை கொல்லுமாறு சொன்னாரு. மற்ற பிள்ளைகள் எல்லாருமே தயங்கி நின்னாங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்றதுக்கு ஏற்ப பரசுராமர் தன்னோட பரசுன்னு சொல்லக்கூடிய ஆயுதத்தை எடுத்தாரு. அன்னை மேல வீசிட்டாரு. அவள் தலை கீழே விழுந்துருச்சு. கூடவே சகோதரர்களோட தலைகளும் உருண்டுடுச்சு. ஜமதக்னி முனிவருக்கு சாந்தம் வரலன்னு சொன்னாலும் தன்னோட சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்த்தாரு. ராமா, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுன்னு சொன்னாரு. பரசுராமர் பகவானோட அம்சம், ஒரு பிரச்சனைக்குரிய பரிதாபமும் பாவப்பட்டதுமான அவதாரம் ஆயிற்றே. இறந்த என்னோட தாயும் சகோதரர்களும் உயிரோடு எழ வேண்டும், அதோடு நான் அவங்களை கொன்றேன் அப்படின்ற நினைப்போட நிழல் கூட அவங்களுக்கு தெரியாம இருக்கணும்னு வரம் கேட்டாரு. மறுபடி அன்னை உயிர் தெழுந்ததை முன்னிட்டு ரேணுகா தேவியை தான் மாரி அம்மன் அப்படின்னும் தலை மட்டும் மாரியம்மன் கோவில்ல வச்சு பூஜை செய்யப்படுறதுக்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஜமதக்னி முனிவர் சம்பதக்கினி முனியாயிட்டாரு. இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பற்றி எழுந்தாங்க. தூங்கி விழிச்சது மாதிரி உணர்வு தவிர வேற முந்தைய நிகழ்ச்சி எதுவுமே அவங்களோட நினைவுல இல்ல. தன்னோட தந்தையை இறந்த கார்த்தவீரியன் புதல்வர்கள் ஜமதக்னி முனிவர்கிட்டையும் பரசுராமர்கிட்டையும் பகைமை பாராட்டி வந்தாங்க. அதனால பழிக்கு பழி வாங்க தீர்மானிச்சாங்க. ஒரு நாள் ஜமதக்னி முனிவர் ஆழ்ந்த நிஷ்டையில இருந்தாரு. பரசுராமனும் தன்னோட சகோதரர்களோட ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிருந்தான். ரேணுகா தேவி மட்டும் ஆசிரமத்துல இருந்தா. அப்போ ஆசிரமத்துல கார்த்த வீரியனோட புதல்வர்கள் ரகசியமா நுழைஞ்சாங்க. அவங்கள ஒருவன் கையில வெட்டறிவாளோட முனிவர் பக்கம் போகிறப்பவே ரேணுகா தேவி சிரசு வெடிக்கும்படி கதர்னா. அரச குமாரர்களே, அவர் ஒரு அந்தன சிரேஷ்டர், மகா முனிவர், தயவு செஞ்சு அவரை வெட்டி வீண் பழிக்கு ஆளாகாதீங்கன்னு அலர்னா. நச்சுப்பகை கொண்ட அந்த ராஜன்மார்களுக்கு அவளோட கூக்குரல் நரகமா இருந்தது. ஓங்குனவாள் மேலும் உயர்ந்தது. ஒரே வெட்டு ஜமதக்னி முனிவர் தலை தரையில உருண்டுடுச்சு. சீலவதியோட கண்ணீர் ரத்தமும் கரை புரண்டு தரையை மட்டுமா நினைத்தது, தர்ம தேவதைகளையும் தலைமுழுக செஞ்சது. கொய்த தலைய கொடியவர்கள் கொண்டு போனாங்க. அவளோட அலறலை கேட்டு பரசுராமர் ஓடோடி வந்தாங்க. நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவரோட நாடி நரம்புகள் எல்லாம் துடிக்க ஆரம்பிச்சது. அப்பொழுதே இந்த கொடிய சத்திரிய பூண்டை அடியோடு அழிப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்தாரு. பரசுராமர் மாகிஷ்மதி நகருக்கு விரைந்து போனாரு. அரச குமாரர்களோட தலைகளை அறுத்து மலைகளா குவிச்சாரு. ரத்த ஆறு ஓட ஆரம்பிச்சது. குருஷேத்திரத்தில் இருந்த குளங்கள்ல தண்ணீருக்கு பதிலா ரத்தம் நிரம்பி வழிஞ்சது. தன்னோட தகப்பனார் தலையை கொண்டு வந்து உடலோட சேர்த்தாரு. ஈம சடங்குகளை செஞ்சாரு. பூமியில இருக்கக்கூடிய சத்திரிய வம்சம் அற்று போகும்படி 21 திக் விஜயம் செஞ்சு வேற அறுத்தாரு. அந்த பாவம் தீர வேள்வியும் செஞ்சாரு. அந்த வேள்வியில கிழக்கு திசைய அத்துவரியவுக்கும், வடக்கை உதகதாவுக்கும், மத்திய தேசத்தை ஆசியபருக்கும், ஆரிய வர்த்தத்தை உபதிருஷ்டாவுக்கும், அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய பிரதேசத்தை சதசியர்களுக்கும் அளிச்சாரு. சரஸ்வதி நதியில சுபவிருத ஸ்நானம் செஞ்சாரு. பரசுராமரால பூஜை செய்யப்பட்ட ஜமதக்னி முனிவர் ஞான தேசம் பெற்று சப்த ரிஷி மண்டலங்கள்ல 7வது ரிஷியா இருந்தாரு. தற்சமயம் அவர் மகேந்திர பர்வதத்துல சித்தர்கள், கந்தவர்கள் ஆகியோரால பாராட்டப்படக்கூடிய புகழும் பெற்று அங்க தவ கோலத்துல சீரஞ்சீவியா இருக்கிறாரு அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ராம அவதாரத்துக்கு முன்னாடி சூரிய குலத்துல பிறந்தவன் மூலகன் சொல்லக்கூடிய அரசன். பூலோகத்துல அப்போது ராஜவம்சம் இல்லாமல் அழித்து விட பரசுராமர் புறப்பட்டாரு. பெண்கள் நிறைய பேர் மூலகனை சூழ்ந்து நின்னுட்டு பரசுராமர் கண்ணுல படாதவாறு காப்பாத்துனாங்க. அதனால அவனை நாரிவசன் அப்படின்னு அழைப்பாங்க. சத்திரிய வம்சம் பூண்டோடு போனதுக்கு அப்புறமா அந்த வம்சத்தை தலைக்கு செஞ்சவன் யாருன்னா மூலகன் தான். மூலகனுக்கு பின்னாடி தசரதன், அளப்படி, கட்டுவாள்கள், தீர்க்கப்பாடு, ரகு, அவனோட மகன் அஜன். இந்த அஜனோட மகன் தான் ராமரோட தந்தையான தசரதன். இப்படிதான் சத்திரிய வம்சம் மறுபடியும் தலைக்க ஆரம்பிச்சது. ராமர் சீதையை திருமணம் செஞ்சுட்டு மிதிலையில இருந்து அயோத்திக்கு போகக்கூடிய வழியில பரசுராமர் அவரை சண்டைக்கு இழுத்தாரு. தன்னோட தவ வலிமை முழுவதையும் ராமபாணத்திற்கு இரையாக்கிட்டு தாம் பிராமணர் சொல்லக்கூடிய நிலையில நீ எண்ணிய பொருள் எல்லாமே இனிது முற்றுகன்னு சொல்லி ராமருக்கு ஆசீர்வாதம் செய்யறாரு பரசுராமர். இலங்கையோட அசோகவனத்துல சீதை சிறை இருந்த சமயம் இதை நினைவுபடுத்தி ராவணனுக்கு புத்திமதியும் சொல்றா. தூர்த்தனே, கார்த்த வீரியாசுரனுக்கு 1000 கைகள் இருந்தது. அவன் உன்னோட 20 தோள்களையும் பிடிச்சு உலுக்கி சண்டையிட்டு வென்றான். அப்பேற்பட்ட கார்த்த வீரியனை பரசுராமர் கொன்னுட்டாரு. அதே பரசுராமர் என்னோட பர்த்தவிடம் தோற்று போயிட்டாரு. அதனால மகா வீரராகிய என்னோட கணவரோட வீரம், புகழ், பெருமை இது எல்லாம் நீ தெரிஞ்சுக்காம என்கிட்ட வம்பு செய்யாத, மீறி நீ செஞ்சா அழிந்துடுவ அப்படின்னு ஜாக்கிரதைன்னு சொல்றா சீதா பிராட்டி.
காசி ராஜாவுக்கு அம்பை, அம்பிகை, அம்பாலிகா அப்படின்னு 3 பெண்கள். இவங்களுக்கு சுயம்வரம் செஞ்சு வைக்கிறதுக்காக காசிராஜன் ஏற்பாடு செஞ்சாரு. பீஷ்மர் அந்த மண்டபத்துக்கு வந்தாரு. இந்த 3 பேர்களையும் கவர்ந்துட்டு வந்தாரு. அவங்கள அம்பிகை, அம்பாலிகா 2 பேரையும் தன்னோட தம்பி விசித்திர வீரியனுக்கு திருமணமும் செஞ்சு வச்சாங்க. அம்பையோ பீஷ்மரோட தம்பியை திருமணம் செய்ய மறுத்துட்டா. தான் சாலுவ மன்னனை விரும்புறதா சொன்னா. அதனால பீஷ்மர் அவளை சாலுவன் கிட்ட அனுப்புனாரு. ஆனா அவனோ அவளை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. அவங்கிட்ட இருந்து திரும்பி அம்பை மறுபடியும் பீஷ்மரை சந்திச்சா. சாலுவ மன்னன் என்னை மணம் செஞ்சு கொள்ள மறுக்கிறான், ஆக சுயம்வரத்தப்போ என்னை கவர்ந்து வந்த நீர் தான் என்ன கல்யாணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினான். பீஷ்மரோ தாம் ஏற்கனவே திருமணம் செஞ்சு கொள்றதில்ல அப்படின்ற சபதத்தை ஏற்று இருக்கிறதுனால தாம் அவளை மணம் செஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு வருத்தமும் தெரிவிக்கிறாரு. பீஷ்மர் தன்னை மணக்க மறுத்ததும் அவருக்கு குருவாகிய பரசுராமரை அம்பை அணுகினார். தங்கள் சீடர் என்னை சுயம்வர மண்டபத்துல இருந்து தூக்கி வந்துட்டாரு. ஆக அவர் என்னை சம்பிரதாயமா கல்யாணம் செய்யறது தானே சத்திரிய மரபு. தாங்கள் என்னை அவர் மணந்து கொள்ள உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குறா. பரசுராமர் அதுக்கு சம்மதிச்சு பீஷ்மரை சந்திச்சு அம்பையே மணம் செய்யும்படி வற்புறுத்துறாரு. பீஷ்மர் அதுக்கு மசியல. இதனால உடனே போர் செஞ்சாரு. பீஷ்மர் நான் காக்கக்கூடிய விரதத்தை முன்னிட்டு என்னோட குருவோட மோதி செத்தாலும் சாவேன ஒழிய விரதத்தை மீறி நரகத்திற்கு போறதுக்காக உயிருடன் வாழ மாட்டேன்னு சொல்லி பரசுராமர் கிட்ட ஆவேசமா போர் செஞ்சாரு. போர்ல பரசுராமர் தோற்று போயிட்டாரு. அதுக்கப்புறமா தவம் செய்ய போறாரு. மகாபாரதத்துல மற்றொரு சமயமும் பரசுராமர் வராரு. பரசுராமர் பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் வில்வித்தையை கற்றுக் கொடுத்தாரு. அதுல கர்ணன் தன்னை ஒரு பிராமணன் சொல்லி அறிமுகப்படுத்திட்டு அவர்கிட்ட வில்வித்தையும் கற்றான். காரணம், சத்திரியர்களை கண்டாலே அவருக்கு பிடிக்காதே. ஒரு நாள் கர்ணனோட தொடையில தலை வச்சு பரசுராமர் தூங்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் இந்திரன் ஒரு வண்டு உருவம் எடுத்தான். கர்ணனோட தொடைய தொலைச்சிட்டே உள்ள போனான். கர்ணனுக்கு ஒரே கடுப்பு, வேதனை. அவனோட தொடையில ரத்தமே கசிஞ்சு பெருகிட்டே வந்தது. கசிந்த ரத்தத்தோட ஈரம் பரசுராமர் கழுத்துல படவே தூங்கிட்டு இருந்த அவர் எழுந்தாரு. வண்டோட கடிய வலி தாங்க முடியாத சூழ்நிலையிலும் பொறுத்துட்டு இருந்த நீ நிச்சயமா ஒரு பிராமணனா இருக்க முடியாது, நீ உண்மையிலேயே ஒரு சத்திரியன் தானா, உண்மையை சொல்லிடுன்னு அதட்டி கேட்டாரு பரசுராமர். கர்ணன் தான் ஒரு சத்திரியன் அப்படின்றத ஒத்துக்கிட்டான். பொய் சொல்லி அவரை ஏமாற்றியதை அவரால் ஜீரணிக்க முடியாம அதுக்காக ஒரு சாபத்தை அவர் கொடுத்துட்டாரு. கர்ணா, நீ என்கிட்ட பொய் சொல்லி வில் வித்தைய கத்துக்கிட்ட, அதனால நான் கற்றுக் கொடுத்த வில் வித்தை உனக்கு தக்க தருணத்துல உதவாமல் போக போகுதுன்னு சபிச்சுட்டாரு. அந்த சாபத்தை குருஷேத்திர களத்துல நினைச்சு நினைச்சு கர்ணன் வருத்தப்பட்டான். பரசுராமருக்கு அப்படின்னு தனி கோயில்கள் ஒரு சில மட்டும்தான் இந்தியாவில இருக்கு. பரசுராமர் தன்னோட கோடரிய கொண்டு மேற்கு கடற்கரையில சீர்படுத்திய பகுதியை இன்றைய கேரளான்னு சொல்லுவாங்க. பரசுராம கஷேத்திரம் அப்படின்னு இன்னைக்கும் அழைக்கப்படுது. திருவனந்தபுரம் விமான நிலையம் கிட்டக்க பரசுராமருக்கு கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவுல சிக்மகளூர் அருகில் நஞ்சன்கட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கண்டேஸ்வரர் கோவில் பரசுராமர் வழிபட்ட தலம். இது ஒரு சிவாலயம். தன்னோட தாய் ரேணுகா தேவியை கொன்ற பாவம் தீர்றதுக்காக சிவ பூஜை செய்யறதுக்காக பரசுராமர் இங்க வந்தாரு. இங்க இருக்கக்கூடிய கபில நதியில நீராடி சிவலிங்க பூஜை செஞ்சாரு. அவர் நதியில மூழ்கி எழவும் தோன்றிய சுயம்பு லிங்கம் தான் இது.
பரசுராமருக்கு பிறகு மதங்க மகரிஷி, கௌதம முனிவர் இவங்களால இந்த லிங்கம் பூஜை செய்யப்பட்டது. இந்த இடத்துல தாம் பரசுராமர் தன்னோட தாயை கொன்ற பாவம் தீர்றதுக்காக சிவபெருமான் இட்ட கட்டளையின்படி தவம் செஞ்சாரு. இவர் தவம் இயற்றிய இடத்துல சாஸ்னான்னு சொல்லப்படக்கூடிய கல்பீடம் எழுப்பப்பட்டிருக்கு. பீடத்துல பரசுராமரோட பாதமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதங்களுக்கு தினமும் வழிபாடும் செய்யறாங்க. சாஸ்னா பீடத்தோட முன்புறம் பரசுராமர் கோடாரியோட நிற்கக்கூடிய அழகிய சிற்பமும் இருக்குது. இந்த பீடம் கண்டேஸ்வரர் கோவில்ல இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. பீடத்துக்கு நித்திய பூஜையும் செய்யப்படுது. இங்க பூஜை செய்யறவங்களுக்கு நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வும் நிம்மதியான மனநிலையும் ஏற்படுறதுனால இங்க பக்தர்கள் ஏராளமா குவியறாங்க. மேலும் ஒழுக்கம் தவறக்கூடிய கணவன் குழந்தைகளை ஒழுங்குபடுத்த வேண்டி பரசுராமரை வேண்டவும் மக்கள் வர்றாங்க. நஞ்சன்கட்டு கிட்டக்கு இருக்கக்கூடிய சிக்மகளூரில் ராமர் கோவில் இருக்கு. இந்த கோவிலோட சுவர்ல பரசுராமரோட கோடரி சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது பால் அணிஞ்சு கிடக்கிறதுனால பக்தர்கள் அதிகமா செல்றது கிடையாது. இதோட பரசுராமர் அவதாரம் முடிஞ்சது. ஏழாவது அவதாரம் அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றிய தேடல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.